போட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாவே அவரே கரெக்ட் பண்ணிட்டு இருக்கார். இப்போ அவருக்கா கோவம் தான் சேகருக்கு 15லாம் கொடுக்க முடியாதுப்பா, 10 ரூபா மட்டும் போட்டுக்கிட்டார்.
அது தப்பு. முதல் இது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
10 மணி வரைக்கும் பேப்பரில் போட்டிருந்தாங்க. நீங்கள் 7:30 மணிக்கு அடிச்சுட்டு என்ன லொல்லு பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீங்கள் எனக்கு என்னடா டைம்? சேகருக்கு 15லாம் கொடுக்க முடியாதுப்பா, 10 ரூபா மட்டும் போட்டுக்கிட்டார்.
அது தப்பு. முதல் இது பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
10 மணி வரைக்கும் பேப்பரில் போட்டிருந்தாங்க. நீங்கள் 7:30 மணிக்கு அடிச்சுட்டு என்ன லொல்லு பேசுகிற அப்படிங்கிறாங்க. நீங்கள் எனக்கு என்னடா டைம்?
Valparai. நீங்கள் வால்பாறையில் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபா செலவு பண்ணி நகராட்சி மூலியமாக இந்த தாவரவியல் பூங்கா கட்டப்பட்டு பல வருடங்களாகியும் இன்னும் திறக்காமல் இருக்குது. இதனால் இந்த பகுதிக்கு இருக்க சுற்றுலா பயணியும் இப்பகுதியில் இருக்க பொதுமக்களும் மிகவும் சிரமப்படுறாங்க. மெயினாக வந்து வால்பாறை வந்து விரிவாக்கம் செய்யணும், இந்த பகுதியில் வந்து படகு இல்லம் தாவரவியல் பூங்கா வரணும், சுற்றுலா பயணி வரணுங்கிற நோக்கத்தில் தான் செயல்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு ஆள் கூட உள்ளே வர முடியாத அளவுக்கு செயல்படாமல் இருக்கிறது மிகவும் வேதனை அளிக்கிறது. இன்றைக்கி இந்த பகுதியில் படகு இல்லம் இருக்குது, தாவரவியல் பூங்கா இருக்குன்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறை மூலமாக பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி விளம்பர பலகை வச்சுருக்காங்க. அப்போ வர சுற்றுலா பயணிகளாக வந்து பார்க்குறாங்க, வால்பாறைக்கு போனால் இதெல்லாம் இருக்குமான்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே அளிக்கிறது. அதனால் வந்து மக்கள் வரி பணம் வந்து வீணாகி கொண்டிருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக தாவரவியல் பூங்காவும்.